Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்வாங்க. ஏன்னா நம்ம முகம் காட்டி கொடுத்துரும் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னு. ஸோ அதை விட ரொம்ப மோசமான மூவாயிரம் ரியாக்ஷன்ஸையும் முகத்தில் காட்டுற ஒரு முகம் தான் நம்ம பார்வதியோட முகம். அவங்களோட ஃபேஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது அவங்க ஃபேஸ் அப்படியே காட்டி கொடுத்துரும். இப்போ நேற்று சபரி அழுதார், அவர் உண்மையாக வந்து ஃபீல் பண்ணி அழுதாரு, நடித்தார். ஓகே, ஆயிரம் பேர் ஒவ்வொருத்தரோட பெர்ஸ்பெக்டிவ் அது ஒவ்வொரு மாதிரி தோணலாம். ஏன்னா ஒரு வாரமாகவே அது விக்கல்ஸ் விக்ரம் கூட அழகாக நோட் பண்ணி சொன்னார், நீ லாஸ்ட் ஒன் வீக்காகவே நீ நீயா இல்லை, ரொம்ப ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருக்கிற, பயப்படுற, என்ன பிரச்சனை அப்படின்னு. ஸோ அவருக்கு தான் ஒரு பர்ஃபெக்ட் அப்படின்னு காமிக்கணும். வெளியே எங்கேயும் எந்த இடத்துலையும் சபரி இப்படி கெட்டவனா அப்படின்ற ஒரு தாட் வந்துடக்கூடாது. ஸோ தன்னை ரொம்ப பர்ஃபெக்டாக பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். அந்த ப்ரெஷ்ஷை கூட ஒரு குப்பையிலேருந்து எடுத்து வச்சதுக்கான காரணம், இதை வச்சு சாண்ட்ரா ஒரு ப்ளே பண்ணணும்னு நினச்சா அவளை நம்ம பீட் பண்ணணும். அதனால தான் அவருக்கு பயம் வந்துருச்சு. ஓ, நாம வந்து சாண்ட்ராவோட ப்ரெஷ்ஷுன்னு நினச்சி எடுத்தோம், பட் அது அவளது கிடையாது, அப்போ நாம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்ற ஒரு குற்ற உணர்வுல தான் வந்து அவர் அன்னைக்கு பயந்தாரே தவிர மற்றபடி அவர் எந்த தப்பும் பண்ணலை. அவர் அதுக்கப்புறம் அழுதாரு. சேதுனாவும் ஓகே உடையிறது தப்பு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு அழுதாரு. அப்போ பார்வதியோட எக்ஸ்பிரஷன், ஹா போடா டேய், பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு நடிக்கிறியாடா, அழுடா அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்தாங்க. அது எப்படிங்க கரெக்டு? பார்வதிக்கு வந்து ஃபிசிக்கலாக ஹர்ட் ஆயிடுச்சான். அப்போ சேதுனா கேட்டார், ஒருத்தர் உங்கள் கண் முன்னாடி அடிபட்டு கிடக்குறாங்க, உங்களால் எப்படி வந்து சந்தோஷமாக இருக்க முடியுது, எப்படி வந்து அவருக்கு சபரிக்கு வாழ்த்துக்கள் சொல்ல முடியுது வின் பண்ணிட்டாருன்னு, உங்கள் கண் முன்னாடி ஒருத்தர் ஹர்ட் ஆயிருக்காரு ஃபிசிக்கலாக அப்படின்னு. இங்கே உங்கள் கண் முன்னாடி ஒருத்தர் மென்டலி ஹர்ட் ஆகி அழுகுறானே, அவன் அந்த அளவுக்கு இமோஷனலாக அழுகுறான். லிட்ரலி அவனால் இத்தனை பேர் பார்க்குறாங்க, அவனை நடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க நிறைய பேர், எல்லாமே அவனுக்கும் தெரியும். பட் ஏதோ ஒரு இடத்துல அவனால் இதை வெண்ட் அவுட் பண்ணணும், நான் அப்படி நினைக்கல, என்னை தப்பாக நினைக்காதீங்கன்னு சொல்லணும்னு நினைக்கிறான். உன்னால் அவனை கன்சோல் பண்ண முடிஞ்ச, இப்போ திவ்யா போய் ஃபர்ஸ்ட்டாக கன்சோல் பண்ணாங்க. கனிக்கு வந்து பயமாக இருக்குது, நம்ம கன்சோல் பண்ண போனால் கூட நம்மளை வந்து குரூப்பிசம்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்னு அவங்க அமைதியாக இருக்காங்க. அப்படியே உங்களால் முடிஞ்சால் கன்சோல் பண்ணுங்க, இல்லைங்க மூடிட்டு இருங்க. அதை விட்டுட்டு அப்படியே ஒரு எக்ஸ்பிரஷன், ஆ நடிக்கிறான் அப்படின்னு ஒரு எக்ஸ்பிரஷன் எதுக்கு கொடுக்கணும்? அண்ட் அது மட்டும் இல்லை, இவர் திவாகர் வெளியே போனார் இல்லையா, நம்ம இதில் ப்ரோமோவில் பார்த்தோம், அப்படியே கத்திரி கத்திரி பார்வதி அழுகிறத, அண்ணன் நீ இல்லைன்னா நான் என்னென்ன பண்ணுவேன் அப்படின்னு அழுதாங்க. ஆனால் திவாகரோட அந்த இது கார்டை காமிச்சோடனே, திவாகர் தான் எவிக்டாருன்னு கார்டை காமிச்ச உடனே பார்வதி எப்படி சிரிச்சாங்க, எல்லாரும் நோட் பண்ணீங்களா இல்லையா? பார்வதி சப்போர்ட்டர்ஸ் உடனே இல்லை இல்லை அவங்க அப்படியே உள்ளுக்குள்ளே அழுகைய வச்சுட்டு வெளியே சிரிச்சுன்னு, ஏன்டா அப்படிலாம் நடிக்கிறீங்க? உண்மையாகவே சொல்லுங்கள், பார்வதி அந்த அளவுக்கு நல்லவங்களா? பார்வதியோட முகமே காட்டி கொடுக்குது அவங்களுக்கு எந்த அளவுக்கு அது ஒரு சந்தோஷமான விஷயம்னு. ஏன்னா பார்வதி இங்கே பழகுற யாரு கூடயுமே உண்மையாக பழகலை, எல்லாருமே தன்னோட கேமுக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கமருதீன் இருக்கு, ஆ எஸ், அவங்க உள்ளே போய் அழுதாங்க இல்லையா, பெட்ரூமில் வந்து அவர் திவாகர் கிட்ட அழுகும்போது மட்டும்தான் அண்ணன் நீ போயிட்டேன்னா நான் யாருன்னே பண்ணுவேன், எனக்கு இந்த வீட்டில் யாருன்னே இருக்காங்க அப்படின்னாங்க. அது கூட ஒரு பிக்கப் லைன் ஃபார் கமருதீன் தான்.
ஏன்னா அந்த இடத்துல கமருதீன் நிற்கிறாரு. ஸோ இவங்க வந்து திவாகர் கிட்ட சொல்கிறாங்க இல்லையா, அதாவது திவாகர் கிட்ட சொல்கிற மாதிரி திவாகர் போயிட்டான், இப்போ நான் தனியாக இருக்கேன், எனக்கு நீ தான் மச்சான் துணையாக வரணும் அப்படின்ற கான்செப்டில் தான் அவங்க அதை ட்ரை பண்ணாங்க. அது ரொம்ப பச்சையாக தெரிஞ்சது. ஏன்னா அவரோட ஃபேஸ் அவங்கள வந்து, ஏன்னா திவாகர் எவிக்ஷன் அப்படின்னு கார்டை காட்டும் போது சிரித்து ரசித்த பார்வதி அதுக்கப்புறம் தான் ப்ராசஸ் பண்ணுறாங்க. ஐயோ நம்ம இந்த ரியாக்ஷன் இங்கே கொடுக்கக்கூடாது, உள்ளுக்குள்ளே சந்தோஷம் வச்சாலும் வெளியே அழுகணும் அப்படின்ற மாதிரி அழுக ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் கமருதீன் வந்து நின்னதுக்கப்புறம் இனி எனக்கு யாருன்னே இருக்கா அப்படின்னு சொல்லும்போது கமருதீன் வந்துட்டு அவங்கள ஹக் பண்ணுறாரு, விடு நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ஹக் கொடுத்தார் இல்லையா, அதை தான் பார்வதி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. சி இங்கே வந்து பார்வதி அப்படியே கமருதீனை வச்சு வெளியே போனதும் அவரை கல்யாணம் பண்ணி வாழ போகிறது கிடையாது. இந்த வீட்டுக்குள்ள அவங்களுக்கு கமருதீன் தேவை. ஒரு ஃபிசிக்கல் டாஸ்க் வந்தால் தான் கூட ஸ்ட்ராங்காக விளையாட ஒரு பர்சன் தேவை. தான் வந்து ஒரு விஷயத்தை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும் மக்கள்கிட்ட. சும்மா போய் கேமராட்ட ரெஜிஸ்டர் பண்ணால் அது தெரிஞ்சிடும் பச்சையாக நடிக்கிறான்ட்டு. அப்போது தன் கூட ஒருத்தவனை வச்சுக்கிட்டு அவங்ககிட்ட ஒருத்தங்களை பற்றி இவங்களுக்கு யாரை பிடிக்காதோ, சபரி பற்றியோ கனியை பற்றியோ இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கணும். அது மக்கள்கிட்ட ரெஜிஸ்டர் ஆகணும். அண்ட் அதை வச்சு அவன் ஒரு கிறுக்குத்தனமாக வந்து சண்டை போடுவான்ல, பார்வதி என்ன சொல்கிறாங்களோ அதை வச்சு கமருதீன் உடனே கேட்டுட்டு வந்து அவன் சண்டை போடுவான். ஸோ அப்படி தனக்கு ஒரு அடியாள் வேணும் இந்த வீட்டுக்குள்ளே, தன்னோட கேமை விளையாடுறதுக்கும் தனக்கு பிடிக்காத நபரை எதிர்க்கிறதுக்கும் ஒரு அடியாள் தேவை அப்படின்ற மாதிரி அவங்க அடுத்தது கமருதீனை யூஸ் பண்ணுவாங்க. திவாகரையும் அவங்க அப்படி தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ தன் கூட இருக்கிறவங்கள இந்த மாதிரி வச்சு அவங்கள வச்சு ஒரு கேம் ஆடணும்னு நினைக்கிறது தான் பார்வதி. சரி, அந்த வீட்டுக்குள்ளே உங்களுக்கு வேற யாரும் கிடையாது, உங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் தான் நீங்கள் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது உங்களுக்காக பல இடங்கள்ல திவாகர் நின்னார். அன்னைக்கெல்லாம் எத்தனையோ நாள் இவளே பைத்தியக்காரி மாதிரி சாப்பிடாம போய் உட்காந்து அழுகும்போது அவர் வந்து பாரு சாப்பிடு பாரு அப்படின்னு கொடுக்கறதாகட்டும், இல்லை அவளுக்கு கண்ணில் அடிபட்டும் போது ஐஸ் பேக்ஸ் வச்சு அவளை பார்த்துக்கிட்டது எல்லாமே பண்ண கூட இருக்க ஒருத்தன் கஷ்டப்படுறான் வெளியே போறான் போது அதை ரசிக்கிறாங்கன்னா அவங்களாம் எந்த அளவுக்கு சாடிஸ்டாக இருப்பாங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. இவ்வளோ ஒரு செல்ஃபிஷான பர்சனுக்கு எப்படி உங்களாலாம் சப்போர்ட் பண்ண முடியுது? நேற்று நைட்டு கூட அண்ணன் போனால் தின்ன காலி ஆயிடுச்சுன்ற மாதிரி ஓகே அவன் போனால் போகட்டும், நம்ம அடுத்த நாமினேஷனை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு யாரை போடலாம், ஒரு வீக்கு ஒரு ஸ்ட்ராங் அப்படி போடணும், வீக் பிளேயர் போனாலும் ஓகே, ஸ்ட்ராங் பிளேயர் போடனாலும் ஓகே. ஸோ நம்ம ரெண்டு எவிக்ஷன் யாரா நீங்களாம்? ஏன் பிக் பாஸ் இதெல்லாம் கேட்கவே மாட்டாரா? ஒரு சாதாரண ஒரு டீம் பிரிக்கிறாங்க, ஹவுஸ் கிளீனிங் பாத்ரூம் கிளீனிங் பிரிக்கும் போது தன்னிச்சையாக முடிவெடுக்கணும்னு சொல்கிறாங்க. அண்ட் ரூல்ஸ்லேயும் இருக்குது இந்த நாமினேஷன் பற்றி வேர்ஸ்ட்டு பெஸ்ட்டு பற்றி இதெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணக்கூடாதுன்னு. அதை மீறியும் இவங்க டிஸ்கஸ் பண்ணுறாங்க, யாருமே கேட்க மாட்டீங்க. சேதுன்னு அப்படியே நல்லா ஜால்ரா. அவரோட மச்சான் கோட்டால ஒருத்தன் வந்திருக்கா இல்லையா, பிரஜின் சாண்ட்ரா, அவங்களுக்கு ஒரே ஜால்ரா. அவங்க என்ன குரூப்பிசம் பண்ணுறாங்க, என்ன விஷயமெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அதெல்லாம் கேட்கவே மாட்டாங்களா? வியானாவை கிரிஞ்ச் அப்படின்னு சொல்கிற பலருக்கும் சாண்ட்ரா கணக்கு தெரியலையா? அவங்க பிக் பாஸ் கிட்ட பேசும்போதும் சரி, கேமரால பேசும்போதும் சரி, அதுக்கப்புறம் இவர்கிட்ட விஜய் சேதுபதி கிட்ட பேசும்போதும் சரி, அவங்க கொடுக்குற கிரிஞ்ச் எக்ஸ்பிரஷன்லாம் அவங்களுக்குலாம் தெரியலல்ல. பிரஜின், சாண்ட்ரா, திவ்யா, கமருதீன் அஞ்சு பேரும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சுபிக்ஷாவை எப்படியாவது வெளியே தூக்கிடலாமா, கெம்மியை வெளியே தூக்கிடலாமா அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன சொன்னாலும் திருந்த மாட்டாங்க. அதை விட இவங்க பண்ற தப்பையும் வந்து டிஃபெண்ட் பண்ற சப்போர்ட்டர்ஸ் இருக்கும் வரைக்கும் இவங்களெல்லாம் திருத்தவே முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். பாவம், இன்னும் வேறெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.